ஆஹா, நம்ம வந்து ஒரு முருகனுக்காக ஏதோ ஒரு விழா நடத்தி இவங்களெல்லாம் ஏமாத்திட்டோம். ஐயா சாமி, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அப்படியே இருந்தாலும் கூட பார்த்தாலும் கூட முருகர் எங்காளு, அவர் அப்படியே சைலண்டா நின்றுட்டு உனக்கு ஆப்பு வச்சிருவாரு. நம்மளுக்கு கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லைங்க. நம்மளுக்கு பிரச்சனையே ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். கடவுள்னு ஒண்ணு, ஜாதியை வச்சுட்டு தமிழ் தேசியம் எப்படி எப்படி சாத்தியமாகும்? அதை வச்சுக்கிட்டு ஜாதியை வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். உலகத்திலேயே மெஜாரிட்டி நம்ம தாங்க. பூமியும் நீளம், கடலும் நீளம், வானமும் நீளம், கடலும் நீளம். தப்பா சொல்லிட்டேன். இப்ப நீளத்தை அரவணைச்சு போகாம இருக்க முடியாதா? யாரா இருந்தாலும் இனிமே நீளத்தை அரவணைச்சு தான் போகணும். இவரை ஏன் நம்ம வாழும் அம்பேத்கர்னு சொல்லக்கூடாது? இன்னைக்கு எனக்கு இருந்த ஒரு பெரிய குறை நீங்கி விட்டது. என்னன்னா, தம்பிக்கிட்ட ஏதாச்சும் ஒன்று வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். பெரியார் படத்தில் நடிச்சதுக்காக பெரியார் படத்தில் நடிச்சதுக்கு நான் சம்பளம் வேண்டான்னு சொல்லிட்டேன். அந்த படத்தினுடைய நூறாவது நாள் விழாவில் நான் ஊதியம் வாங்காமல் நடித்ததுக்காக தந்தை பெரியார் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷம் அணிஞ்சிருந்த இந்த மோதிரத்தை வந்து ஆசிரியர் வீரமணி அவர்கள் கலைஞர் கையால் கொடுத்து எனக்கு அணிவிச்சு விட சொன்னார். அது இப்போ என் விரல் இருக்குது. அதே மாதிரி என்னுடைய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நான் சந்தித்த பொழுது, உனக்கு ஏதாச்சும் நான் கொடுக்கணும், என்ன வேணும்னு கேளு அப்படிங்கிறாரு. எனக்கு திடீர்னு என்ன கேட்குறேன்னு தெரியல. என்னென்ன அப்படின்னு, இல்லை நீங்கள் ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னு. நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற தம்பிள்ஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னு. சிரிச்சாரு. தலையில் பெருசாக ஏதாச்சும் கேளுனாரு. எனக்கு பெருசாக கேட்க தெரியலைங்க, என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னா. உடனே உதவியாளரை கூப்பிட்டாரு. போய் உள்ளே போய் ஒரு கரலாக்கட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. இன்னைக்கு அன்பு தம்பி எழுச்சி தமிழர்கிட்ட இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செக்கு வாங்கிட்டேன். இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் செக்கை நான் கேஷாக மாற்றிடுறேன். மாற்றி நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற சிறப்பாக படிக்கிற மாணவர்களுக்காக கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை மட்டும் தம்பி நினைவா ஃப்ரேம் போட்டு என் வீட்டில் வச்சுக்கிற தம்பி தம்பி வன்னி அரசும் தம்பி பாவலனும் நீங்க சேர்ந்து எனக்கு ஒரு ஃப்ரேம் போட்டு அந்த ஐநூறு ரூபா நோட்டை அதில் ஒட்டி பக்கத்தில் வந்து தம்பி திருமாவோட படம் இருக்கணும், அவருடைய கையெழுத்தும் இருக்கணும், வாங்கி கொடுத்துருங்க. இது ஒரு வருஷத்தோட முடிவு முடிவடைகிற விஷயம் இல்லை. ஒவ்வொரு வருடமும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த தினத்தன்று ஐம்பதாயிரம் ரூபாய்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்காக உதவி செய்ய வேண்டும் என்று, உதவி என்று கூறக்கூடாது, உரிமை, அது ஒரு உரிமை தொகை. நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல உரிமைக்கு இது. அதை வந்து ஒவ்வொரு வருஷமும் செய்யறதுக்கான ஒரு விழிப்புணர்வை எனக்கு ஏற்படுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. தம்பி கொஞ்சம் பார்த்துங்க. சரி, அதான் இல்லையே, இல்ல அதை விட சிறப்பு. ஆணவ கொலை எப்படி நடக்குது? ஜப்பான்ல இருந்து வந்தா வெட்டுறா? ஜப்பான்காரன் வெட்டுறானா? சைனாக்காரன் வந்து வெட்டுறானா? ஒரு தமிழன் தான் இன்னொரு தமிழனை வெட்டுறான். அப்ப ஜாதி ஒழியாம எப்படி தமிழ் தேசியம் மலரும்? அதனால ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசியம், அதுதான் முக்கியமான கொள்கை. அதை வச்சுக்கிட்டு ஜாதியை வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். உலகத்திலேயே மெஜாரிட்டி நம்ம தாங்க. பூமியும் நீளம், கடலும் நீளம், வானமும் நீளம், கடலும் நீளம். தப்பா சொல்லிட்டேன். இந்த ரெண்டு நீ இந்த நீளத்தை அரவணைச்சு போகாம இருக்க முடியாதா? யாரா இருந்தாலும் இனிமே நீளத்தை அரவணைச்சு தான் போகணும். அதனால்தான் இப்ப எங்க பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு எல்லாரும் தோள் மேல கை போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஆனா எதுக்காக தோள் மேல கை போடுறான்னு நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். வாத்தியார் பாட்டு ஒன்று இருக்கு, எம்ஜிஆர் பாட்டு, போயும் போயும் மனிதனுக்கு. அதுல கைகளை தோளில் போடுகிறான், அதை கருணை என்றவன் கூறுகிறான், பைகளில் எதையோ தேடுகிறான், கையில் பட்டதை எடுத்து ஓடுகிறான், பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, இந்த பாழும் பாசிச குணங்களை மனிதன் போர்வையில் மறைத்தானே. இதுதான் இதுதான் உண்மையான விஷயம். இன்னைக்கு இந்த தம்பியினுடைய பெருமை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விசிகா மதுரையில ஏற்படுத்த ஆரம்பிச்சப்போ தந்தை பெரியார் படத்தை போட்டு பெரியாரிஸ்டுகளையும் அம்பேத்கரிஸ்டுகளையும் ஒன்றிணைத்தது தம்பி தான். ஏன்னா இனிமே அந்த பிரிவினை நமக்குள்ள இருக்கவே கூடாதுங்க, இருக்கவே கூடாது. மார்க்ஸ் மகாராஷ்டிராவில் பிறந்திருந்தா அண்ணல் அம்பேத்கரா இருந்திருப்பாரு, அம்பேத்கர் ஈரோட்டில் பிறந்திருந்தா தந்தை பெரியாரா இருந்திருப்பாரு, பெரியார் ஜெர்மன்ல பிறந்திருந்தா மார்க்ஸா இருந்திருப்பாரு. சூழ்நிலை தான் அந்த தலைவர்களை உருவாக்குது. அதனால இனிமே அந்த பிரிவினையே நமக்கு தேவையில்லை. இவரை ஏன் நம்ம வாழும் அம்பேத்கர்னு சொல்லக்கூடாது? எனக்கு என்னன்னா, இங்க வந்து பேசினாரு தம்பி ஒருத்தர், கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. அழகான ஒரு பஞ்சு டைலாக் தந்தை பெரியார் சொன்னதுதான். பெரியார்கிட்ட போய் கேட்டாங்க, ஏனுங்க ஐயா ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு என்னங்க வித்தியாசம்னு கேட்டாங்க. ஒரு பதில் சொன்னாரு. இப்போ நீங்க கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் ஆத்திகங்க. அந்த கடவுளையே நம்பாம அந்த உண்டியலுக்கு பூட்டு போடுறீங்க பாத்தீங்களா, அதுதானுங்க நாத்திகம். மேட்டர் ஓவர், சாப்டர் ஓவரா?
அது மாதிரி தந்தை பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆளு யாருமே இருக்க முடியாதுங்க. அவரு ஏதோ ஒரு கார் போயிட்டு இருந்தப்போ ரிப்பேர் ஆயிருச்சு. அங்கே ஐயா பார்த்தா தெரியுமில்ல, தாடியெல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. ஒரு தம்பி வந்து, ஐயா நீங்கள் பெண் விடுதலைக்காக, சமூக நீதிக்காக, ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. இருந்தாலும் நாங்கள் நம்புற கடவுளை போய் நீங்கள் கல்லுன்னு சொல்கிறீங்களே, அதுதானங்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா. அப்படிங்களா, இப்போ எங்கெங்க தம்பி போயிட்டு இருக்கிறீங்க? அவர் கோயம்புத்தூர் பஸ் தான் பேசுவார், கொங்கு தமிழ். எங்கே போயிட்டு இருக்கிறீங்க? ஐயா நான் அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். சரி நானும் கூட வரேன் வாங்க அப்படின்னு போயிருக்கார். போய் உள்ள மணி அடிச்சுட்டு எல்லாம் இந்த பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. வந்தோடனே ஐயா வந்து அந்த பூசாரிட்டு கேட்குறாரு, ஏனுங்க பூசாரி உள்ளே இருக்குதுங்களே சிலை, அது என்னங்க வெங்கலங்களா இல்லை பித்தளைங்களா அப்படின்னு. ஆனால் அது கல்லுங்க அப்படின்னு இருக்காரு. பாருங்க, அவரே கல்லுன்னு சொல்லிட்டாரு, நீங்க என்ன போய் திட்டுறீங்களே. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும், ஐயாவை பொறுத்த வரைக்கும் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லைங்க. ஜாதி ஒழியணும், ஜாதி ஒழியணும், அதுதான் அவருக்கு முக்கியம். அதற்கு தடையா இருக்கும் கடவுள் என்ற கற்பனை கருத்தியலை மறுக்கிறார். ஏன்னா அது ஒரு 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 ஆளா இருந்தா ஓப்பனா தெரிய எதிர்த்து போராடலாம். அது வந்து ஒரு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு மாயையான கற்பனை, அவ்வளவுதான். அதனால இங்க வந்து அதை முதல்ல எடுத்தோம்னா தான் முடியும். இப்போ அதை வச்சு தானே எல்லா வித்தையும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த வித்தையை தமிழ்நாட்டுக்குள்ள காட்ட காட்ட முடியாது. நாங்கள் எல்லாம் பண்ணுவோம், கோயிலுக்கு போவோம், பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம். எனக்கு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது உடுமலைப்பேட்டையில எங்கள் எங்கள் மச்சான் தான் அங்கே எல்லாம் கோயில் தர்மகர்த்தா வேணுமோ அங்கே இந்த பொங்கல் கிங்கல் வடகடையெல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாம் சா எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியே வந்து சாதி மறுப்பே தமிழ் தேசியம் பேசிட்டு வந்துடுவோம். அதனால தயவு செய்து நீங்கள் எங்களை ஏமாத்துறதா நினச்சிட்டு எங்ககிட்ட நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அதுதான் பிரச்சனை. உங்களை பார்த்தா பாவமாக இருக்குது. என்ன நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, ஆஹா நம்ம வந்து ஒரு முருகனுக்காக ஏதோ ஒரு விழா நடத்தி இவங்களெல்லாம் ஏமாத்திட்டோம். ஐயா சாமி, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அப்படியே இருந்தாலும் கூட பார்த்தாலும் கூட முருகர் எங்காளு, அவர் அப்படியே சைலண்டா நின்றுட்டு உனக்கு ஆப்பு வச்சிருவாரு. நீ அவர் பேர்ல எங்களுக்கு ஆப்பு வைக்கிறான்னு பாக்குற, அவர் வந்து உனக்கு ஆப்பு வச்சிருவாரு. அதனால வந்து இந்த தமிழ்நாடு இன்னைக்கு ஒரு இந்த அளவுக்கு முன்னிலையில் இருக்கிறது என்றால் அதற்கு தந்தை பெரியாருடைய சிந்தனைகளும் அம்பேத்கருடைய சிந்தனைகளும். பெரியார் அவர்கள் ரஷ்யா போயிட்டு வந்து சொன்னாரு, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட பாலிசி வந்து கம்யூனிஸ்ட் தானுங்க பேசினார். இந்த நான் படத்துலேயே நானே பேசி நடிச்சுக்கிறேன். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட கம்யூ என்னோட பாலிசி கம்யூனிஸ்ட் தானுங்க. ஆனால் முதல்ல ஏழை பணக்கார வித்தியாசம் ஒழியணுமா இல்லை சாதி ஒழியணுமான்னு கேட்டால் நான் முதல்ல சாதி தான் ஒழியணும்னு சொல்லுவனுங்க. ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிடுவானுங்க. ஆனால் என்னதான் வாய்ப்பு கிடைச்சி பணக்காரன் ஆனாலும் தாழ்ந்ததா தாழ்ந்த ஜாதின்னு முத்திரை குத்தப்பட்டவன் ஜனாதிபதியா இருந்தாலும் கோயிலுக்கு வெளியே தானே உட்காரணும். ஜனாதிபதியா இருந்தாலும் பார்லிமெண்ட்டுக்குள்ள பூசை பொண்ணையில் வர முடியாதுங்க. இது இது பெரியார் சொல்ல, இப்போ இது லேட்டஸ்டாக நடந்த விஷயம் இல்லை. அவர் சொன்னது என்னதான் பொருளாதார வசதி வந்தாலும் உன்னை வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியாத்தான் முத்திரை குட்டி அமுக்கி வச்சிருப்பா, அதனால முதல்ல ஜாதி தான் ஒழியணும்னு சொன்னாங்க. அதனால அந்த அம்பேத்கர் வழியில், மார்க்சிய வழியில், பெரியாரிய வழியில் நடந்து கொண்டிருக்கும் தம்பி திருமாவளவனின் கொள்கை அடிப்படையில் பணியாற்றும் உங்கள் அனைவருக்கும், தம்பி திருமாவர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த நன்றியை கூறி, இந்த விருதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.